ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ என்னும் போர்க்கப்பல் கட்டும் திட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது இந்திய கடற்படையின் மேம்பட்ட ஸ்டெல்த் மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பல்களை உருவாக்கும் திட்டமாகும். மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் மற்றும் Garden Reach Ship Builders and Engineers ஆகியவை இந்த போர்க்கப்பல்களை உருவாக்கும் பணியை மேற்கொண்டன. ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ திட்டத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் கப்பல் ஐ என் எஸ் நீலகிரி. இது ஷிவாலிக் வகையை சேர்ந்த போர்க்கப்பல்களை காட்டிலும் நவீன தொழில்நுட்பங்கள் கொண்டதாகும். இந்த போர்க்கப்பலை பிரதமர் மோடி இந்த ஆண்டு ஜனவரி மாதம் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இதனுடன் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் ஒரு பகுதியாக வடிவமைக்கப்பட்ட ஐ என் எஸ் வாக்ஷீர் போர்க்கப்பலும் கடற்படையில் இணைக்கப்பட்டது. ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தில் ஏற்கனவே ஐந்து போர்க்கப்பல்கள் உருவாக்கப்பட்ட நிலையில் ஐ என் எஸ் வாக்ஷீர் ஆறாவது மற்றும் கடைசி கப்பல் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் நான்காவது மற்றும் கடைசி போர்க்கப்பலான ஐ என் எஸ் சூரத் கடற்படையில் இணைக்கப்பட்டது. இது உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பலாகும். ஆயுத சென்சார் அமைப்புகள், மேம்பட்ட நெட்வொர்க் அமைப்புகள் ஐ என் எஸ் சூரத்தின் பலமாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நூறு சதவீதம் உள்நாட்டு அதிநவீன ரகசிய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட ஐ என் எஸ் உதயகிரி மற்றும் ஐ என் எஸ் ஹிம்கிரி போர்க்கப்பல்கள் முந்தைய ஷிவாலிக் ரக போர்க்கப்பல்களை விட ஐந்து சதவீதம் பெரியவையாகும். இதன் மொத்த எடை சுமார் ஆறாயிரத்து எழுநூறு டன் ஆகும். ஐ என் எஸ் உதயகிரி கடற்படையின் போர்க்கப்பல் வடிவமைப்பு பணியகத்தால் வடிவமைக்கப்பட்ட நூறாவது கப்பல் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் இருநூறு குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை உள்ளடக்கிய ஒரு தொழில்துறை சுற்றுச்சூழல் அமைப்பின் விளைவாக இந்த போர்க்கப்பல்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நேரடியாகவும் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு மறைமுகமாகவும் வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த போர்க்கப்பல்கள் கோடாக் எனப்படும் எரிவாயு விசையாழிகள் மற்றும் டீசல் என்ஜின்களின் கலவையை பயன்படுத்தி இயங்குகின்றன. இந்த நவீன அமைப்பு சிறந்த வேகம், செயல்திறன் ஆகியவற்றை வழங்குவதோடு கையாளுவதை எளிதாக்குகிறது. சூப்பர்சோனிக் தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணைகள், நடுத்தர தூர தரையிலிருந்து வான் ஏவுகணைகள், முப்பது மில்லிமீட்டர் மற்றும் பனிரெண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுடன் கூடிய நெருக்கமான ஆயுத அமைப்புகள், எழுபத்தாறு மில்லிமீட்டர் பிரதான துப்பாக்கி மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை எதிர்த்து போராடுவதற்கான ஆயுதங்கள் என பல்வேறு ஆயுத தளவாடங்களும் பொருத்தப்பட்டுள்ளன. இந்திய பெருங்கடலில் சீனாவின் வளர்ந்து வரும் கடல் விரிவாக்கம் இந்தியாவுக்கு பெரும் சவாலாக மாறிவரும் நிலையில் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், இலங்கை மற்றும் வங்கதேசமும் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக உள்ளன.
இந்நிலையில் INS உதயகிரி மற்றும் INS ஹிம்கிரி ஆகிய போர்க்கப்பல்கள் இந்திய கடற்படைக்கு வலிமை சேர்க்கின்றன. அடுத்த ஆண்டுக்குள் INS Taragiri, INS Mahendragiri, INS Dunagiri மற்றும் INS Vindhyagiri ஆகிய போர்க்கப்பல்கள் இந்திய கடற்படையில் இணைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் வர்த்தக பாதைகளை பாதுகாப்பது மற்றும் மலாக்கா நீரிணையிலிருந்து ஆப்பிரிக்கா வரை இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்திய கடற்படையின் இருப்பை நிலைநிறுத்துவதற்கும் இந்த போர்க்கப்பல்கள் துணை நிற்கும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பல்களால் இந்திய பெருங்கடல் பாதுகாக்கப்படுகிறது. இது பிரதமர் மோடியின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் உண்மையான வெற்றியாகும்.